அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கலைத்துறையில் ஜெயிக்கும் அமைப்பு. சினிமா துறை, இதை தவிர மற்ற இயல் இசை நாடகத்துறை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலைத்துறைகளில் எந்த ஒரு ஜாதகர் வெற்றி கொடி நாட்டுவார், அதன் மூலம் அபரிதமான பணம் சம்பாதிப்பார் அப்படின்னா இரண்டாம் இடத்துக்கோடு சுக்கிரன் கண்டிப்பாக சம்மந்தப்படணும். பொதுவாக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ, ரெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்த்தாலோ, இரண்டாம் இடத்து அதிபதியாக சுக்கிரன் வந்தாலோ, அந்த சுக்கிரன் லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் நின்று சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இதெல்லாம் பெற்று எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்தால் இத்தகைய அமைப்புடைய நபருக்கு கலைத்துறையில் மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு பொதுவாக இருக்கும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காமனான ரூல். இந்த விதி இருந்தால் எல்லாருக்கும் அது பொருந்தும்னு சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபடும்.